ஜென்ம நட்சத்திரம் பட மதுரைக்கு வந்திருக்கோம் ஸோ ஒவ்வொரு சிட்டிலையும் போய் தியேட்டர் விசிட் பண்ணோம் ஏன்னா ஒரு சின்ன படம் தான் ஒரு என்ன சொல்றது அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸோ ஏதோ இல்லாமல் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது கிடச்ச வரவேற்பை பார்த்துட்டு நம்ம நண்பர் கேபிள் சங்கர் வந்து நீங்க அவசியம் போய் எல்லா மக்களையும் மீட் பண்ணுங்கன்னாங்க முதல் ஊரா மதுராக தான் தேர்ந்தெடுத்தோம் பட் அது வந்து இருந்து ஆரம்பிச்சு மதுரையில் வந்து திருப்பி இப்போ சென்னைக்கு போகிறோம் திருப்பி வந்து அடுத்து தஞ்சாவூர்லாம் பிளான் பண்ணியிருக்கோம் பிரமாதமான ரெஸ்பான்ஸ் ஒன்று நம்ம மதுரை மக்களுக்கு ஏற்ற ஒரு குணத்துல அதை எக்ஸ்பிரஸ் பண்ண விதமாக இருக்கட்டும் அந்த பாசமாக இருக்கட்டும் இந்த படம் வந்து நாங்கள் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானர்ல மணிவர்மன் ட்ரை பண்ணாரு வழக்கமாக ஹாரர் காமெடி பார்த்துருப்போம் ஒரு ஹாரர் மட்டுமே இருக்கும் பயமுறுத்துற மாதிரி இது வந்து த்ரில்லரையும் ஹாரரையும் கலந்த ஒரு படமாக ட்ரை பண்ணோம் அது வந்து நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு அதுவும் கடைசி பத்து நிமிஷம் வந்து எந்த ஆடியன்ஸ் யாருமே இது வரைக்கும் எதிர்பார்க்கல அது ஒரு பெரிய ட்விஸ்டா ஹோல்ட் ஆயிருக்கு இன்னொன்னு நாங்க எங்கெங்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு நினைச்சோமோ ஒரு நாலஞ்சு ஜம்ப் ஸ்கேட்ஸ் இருக்கு படத்துல அத்தனை இடத்துலயுமே வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது ரொம்ப நன்றி நீங்க அவசியம் போய் தியேட்டர்ல பாருங்க ஏன்னா வேடிக்கையா இருக்கும் சில பேர் பயப்படுற விதமா இருக்கட்டும் அதே நேரத்தில் வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல வந்து இந்த படம் பார்த்த ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும் தேங்க்யூ

satisfaction experience and I'm very satisfied and happy today and uh, whoever has not watched uh Jan please go and watch the film. It's a mass theatrical experience and it's a beautiful film and with this beautiful team I had amazing time shooting the film. So thank you so much. director இந்த படம் எடுக்கிறப்ப இருந்த கான்பிடென்ட்டை விட இப்ப ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பெரிய கான்பிடன்ட் என்ன எனக்கு கொடுத்துருக்கு நான் சொல்லணும் ஏன்னா ஒவ்வொரு படமும் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம்ல எழுதிட்டு ரிசல்ட் காட்டி வெயிட் பண்ணுவோம் இல்லையா அந்த தான் இருக்கும் அப்படிதான் எங்க ஹோல் டீமுக்குமே இருந்தது ஆனா ரிசல்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஒவ்வொரு தேட்டர்ல இருந்து வர ரிசல்ட் வந்து எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிபியூட்டர் இருக்கட்டும் தேட்டர் சேர்ந்தவங்களா இருக்கட்டும் எல்லாருமே போன் பண்ணி பேசும்போது அது பெரிய சந்தோஷமா இருக்கும் ஏன்னா எங்க இருந்து வருது ரிசல்ட் அப்படின்னா எங்களுக்கு வந்து தேட்டர்ல இருந்து ஒரு ரிசல்ட் வரும் படம் நல்லா இருக்கு சார் உங்க படத்தை என்ஜாய் பண்றாங்க சார் உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு சார் தேட்டர்ல இருந்து ஒரு போன் வரும் அதுதான் எங்களுக்கு உயிரே கொடுக்கும் ஏன்னா ஆடியன்ஸ் அங்கதானே நீங்க உங்களுடைய ரெஸ்பான்ஸ் வெளிப்படுத்துறீங்க அப்படி எங்களுக்கு பெரிய அளவில் இருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி பாண்டியன் சார் எனக்கு பேசினார் அது மூலமாக எம்பி சார் அவரே எனக்கு ஃபோன் போட்டு மிஸ் பண்ணார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்போ இம்மிடியாக நம்ம விசிட் போகணும் டாக்டிக்கல் விசிட் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம் அதுக்கு எல்லாத்தையும் காரணமாக சார் அவர் தான் அந்த ஐடியாவே கொடுத்தாரு இல்லை இல்லை நம்ம நேரடியாக போய் மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் கிளம்பிட்ட உடனேவும் நேற்று கோயம்புத்தூர் திருப்பூர் சேலம் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக என் மதுரை வந்தாச்சு ஸோ ஸோ ஹாப்பி நீங்க தேட்டர்ல போய் படம் பாருங்க ஏன்னா இந்த படம் வந்து தேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் ஏன்னா அங்கதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருக்கும் ஒரு ஹாரர் படத்துக்கு சவுண்ட் என்ன பண்ணுது விஷுவல் என்ன பண்ணுது அப்படிங்கிறது தேட்டர்ல தான் நமக்கு கிடைக்கும் ஹாரர் ஜம்ஸ்கார்லாம் அங்கதான் ஒரு அவுட் ஆகும் ஸோ நீங்க கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற அந்த ரூபாய் நிச்சயமாக வேஸ்ட் ஆகாது உங்கள் டைம் டூ ஹவர்ஸையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது நான் பார்த்த மக்களும் என்கிட்ட டைரக்டா சொன்னது அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நெக்ஸ்ட் பார்த்துக்காண்டி நாங்கள் வெயிட்டிங்னு சொல்லியிருக்காங்க அது எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு ஸோ ஸோ ஹாப்பி நீங்கள் வந்து பாருங்க தேர்ட்டுக்கு வாங்க பாத்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க ரெஃபர் பண்ணுங்க உங்களுடைய சோசியல் மீடியால இதை பத்தி எழுதுங்க எங்களுக்கு பெரிய ஹெல்ப்பா இருக்கும் அப்பதான் நாங்கள் அடுத்த பாட்டு எடுக்கும் போது இதை விட என்ன பெஸ்டா எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு நானும் யோசிக்க முடியும் சோ ஹாப்பி எல்லாரும் தேட்டரில் வந்து பண்ணுங்க அவர் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு படைப்பை கொடுத்திருக்காங்க ஒரு சிறிய படங்கள் வந்து இன்னைக்கு பெரிய வரவேற்புகள் ரொம்ப கம்மியாக கிடைக்கு அப்படிப்பட்ட இடத்துல வந்து இன்னைக்கு வந்து இந்த ஷோ இன்னைக்கு வந்திருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம் அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா டைரக்டரும் ஹீரோ ரெண்டும் நம்ம காரணங்கள் சொல்லும் போது இன்னும் அந்த ஷோ அடிஷனல் சந்தோஷத்தை கொடுக்குறது வெற்றி இருக்கு வரவேற்பு இந்த மாதிரி படங்கள் சார் நார்மலா வந்து சின்ன படங்கள் வந்து இப்போ நல்ல வரவேற்பு வருது பட் கண்ட பேஸ் பண்ணி இருக்கு ஃபர்ஸ்ட் டேக்கும் செகண்ட் டேக்கும் பாத்தீங்கன்னா சப்டான்சியாத் இருக்கு நமக்கு இன்னொரு ஸ்கிரீன் இருக்கிற ஃபுட்பால் ஜென்ம நட்சத்திர நேத்திர நல்ல ஃபுட்பால் அதனால சின்ன படங்கள் கண்டென்ட் பேஸ்ட் படங்களுக்கான ட்ரெண்ட் இருக்கும் அது நம்ம ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலியில பாத்துருக்கோம் அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் குடும்பஸ்தர் இந்த மாதிரி சின்ன படங்கள் எல்லாமே வந்து நல்ல வர ஒரு மதுரைக்காரனா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மதுரை அப்படின்னா ஒரு கெஸ்ட் இருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும் இது வந்து இதுக்கு முன்னாடி நானும் ஒரு நொடின்னு ஒரு படம் பண்ணோம் அதுவும் கம்ப்ளீட்டா மதுரையில அலங்காநல்லூர் பேஸ் பண்ண படம் எப்படியாச்சும் மதுரைய காமிச்சிடலாமான்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம் இது வந்து கம்ப்ளீட்டா சென்னை பாண்டிச்சேரியிலாம் பண்ண முடிஞ்சது பட் சினிமால முக்காசு பேர் மதுரை மாதிரி எங்க திரும்பினால ஏ தேனியா மதுரை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் ஸோ எங்களுக்கு வந்து எதிர்த்து ஒரு பாண்டிங் அமைஞ்சது ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்து நான் வந்து சின்ன சென்னைக்கு வந்துட்டோம் அதனால லைக் அந்த அம்மாஜி வீட்டுக்கு வரது அதெல்லாம் அப்படிதான் எனக்கு நெருக்கமான ஒரு நீங்க வாழ்ந்த பகுதி எல்லாருக்குமே மதுரை அப்படின்னா ஒரு கதைக்கெல்லாம் இருக்கும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டா இருக்கட்டும் சிலம்பமா இருக்கட்டும் அந்த பாரம்பரிய கலைகள் அப்படின்னு ஒரு ரோல் பண்ணணும்னு ஆசை வருங்காலங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரோல் கிடைச்சா எப்படி பண்ணலாம்னு ஒரு நிச்சயமா சிலம்பமா இருக்கட்டும் இல்லை செல்லிக்கட்டா இருக்கட்டும் இப்போ ஆல்ரெடி ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க அட்லீஸ்ட் நாங்க ஒரு விஷயம் வச்சிருந்தோம் அதையும் அதுவும் வந்து ஒரு முக்கியமான மதுரை மாவட்டத்துல வந்து இருக்கிற ஒரு விளையாட்டு போட்டினா அது நேரம் வரப்போ அது பெருசாக அமையணும் அது ஏன்னா அதுக்கு வந்து பெரிய ப்ராஜெக்ட் வேணும் ஏன்னா நம்ம ஊர் காட்டுறப்ப சின்ன ப்ராஜெக்டோ சின்ன செலவழியோ குறிக்கிடக்கூடாது அது வந்து ஒரு பெரிய மாஸ் ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ற மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா இந்த மூவியில அந்த ஏதாவது ஒரு பர்டிகுலர் பாட்டு ரொம்ப இம்ப்ரெஷன் கொடுத்த பாட்டுன்னு சொல்லலாம் இல்லை ஏதாவது ஒரு டைலாக் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்க வியூஸ் ஏதாச்சும் இந்த படத்துல வந்து ஒன்று அந்த இவன் அசிஸ்டன்ட் டேரக்டரா ட்ரை பண்ணிட்டே இருப்பான் போனா சந்தன மாரதி சார் வந்து அனுப்பிடுவாரு அனுப்புனதுக்கு அப்புறம் வாழ்க்கையில போராடி தனக்கு வெற்றி கிடைக்குமான இயங்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே அது பொருந்தும் ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு கதை இல்லைனா என்னோட தவன் தான் சொல்லி பேசுறாரு ஸோ அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமே உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் காளிவங்கட்ட கேரக்டரா இருக்கட்டும் இல்லை தலைவாசல் சார் கேரக்டர் அப்புறம் கூட நடிச்ச மாழ்வி கேரக்டரா இருக்கட்டும் எல்லா கேரக்டர்ஸ்க்குமே அந்த ஒரு டைமென்ஷன் ஈக்குவலாக இருக்கும் அதனால படத்துல நீங்க படம் பிடிச்சிட்டு வரப்போ ஒரு ஏழு கேரக்டராச்சும் உங்க மனசுல இருக்கும் அதில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எது அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்துல இவ்வளவு கேரக்டர்ஸ் மேல ஒரு நல்ல ஒரு ஆஹ் டெப்த் கொடுத்து பண்ணிருக்கிறது ரொம்ப கம்மி பண்ணும் பொதுவா ஹாரர் மூவி அப்படின்னாங்க அந்த பயப்படத்தோட எல்லாருமே உட்காந்து சிரிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும் இந்த மூவில கேட்க ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் சீன் பைசி நீங்க எப்படி வீல் பண்ணிக்கலாம் இது வந்து நாங்க படத்தமா இருக்குது கொஞ்சம் இல்ல காரிலாம் அந்த இல்ல நல்ல ஒரு எப்படி இருக்குன்னு தானே கேட்டிருந்தீங்க சார் படம் ஓப்பனிங் பார்த்தாதே அவசியம் ஒரு சீன் தான் செக் பண்றக்கா இருந்தேன் மூணு பேருடைய பாடிய தேடுற ரொம்ப பார்த்தோம் இருக்கும் அப்புறம் வந்து பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்குமே அந்த சினிமான்றது ஒரு கனவு இருக்கும் குறிப்பா தென் தமிழருக்கு வந்து அதிகமா இப்ப அவர் சொன்ன மாதிரி மதுரக்காரம் ஆன்மை சினிமா மட்டும் இல்ல அரசியல்ல இருக்கு உங்களுக்கு இது எத்தனை போனோம் அடுத்து வரக்கூடிய காலங்கள் என்ன மாதிரி கதையோ வச்சு கதான இயக்கணும் அப்படின்னு நீங்க அடுத்து நிறைய கதைகள் இருக்கு அடுத்து நிறைய கதைகள் இருக்கு ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது பொறுத்து தான் யார் அங்க கதாநாயகனா அந்த கதை தான் முடிவு பண்ணுவோம் அதே மாதிரி நான் இந்த படத்துலையுமே நான் சொல்லியிருக்கேன் ஒரு கதை அதுக்கு தேவையான விஷயத்த அதுவே அமைச்சுணும் என்கிட்ட இந்த பதினோரு கதையுமே டவுன்ஸா இருக்கு தெரியும் கதைகளை தெரியு சினிமாக்குள்ள போகணுன்ற எல்லாம் இருந்துச்சு சின்ன சின்ன கவிதைகள்லாம் தான் அந்த அனுபவம் மட்டும்தான்

இங்க வந்து பாசம் மாலை அன்பு மாறல அதே தான் சாப்பாடு விஷயங்கள் மாறல எதுவுமே மாறல சினிமாவை கொண்டாடுறது நம்ம தான் சினிமாவை நீங்க என்ன வேணா பண்ணுங்க படம் நல்லா தான் வந்து படம் நல்லா இல்லை போவாங்க அந்த மாதிரிதான் நம்ம மதுரை சோ மதுரை எப்பயுமே நமக்கு பாண்டிங்க பிறந்ததுல இருந்து இங்கதான் இங்கதான் சித்திரை திருவிழாவும் மீனாட்சி அம்மன் கோயில் தான் காட்சிகள் படங்கள் வந்தாலும் வருடங்கள் வந்தாலும் அந்த பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரம் மாறாம இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல ஒரு மண்ணின் மைந்தனா மதுரை சார்ந்த ஒரு கதைக்களத்தை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாமா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு அவர் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த வச்சு நாங்கள் ஒரு வீர விளையாட்டை வச்சு வச்சிருக்கோம் அதுவும் பண்ணதான் போறோம் ஒரு இன்ட்டு கூட கொடுத்துறன அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்து உண்மை சம்பவம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த படம் நாங்க ஃபர்ஸ்ட் படம் முடிச்சிட்டு ரோமி பற்றி ராகுல் வந்து படத்தை பார்த்தாரு படத்தை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த படம் ரிலீஸ் பண்ணோடனே முதல் முதலும் நம்ம சித்திரை திருவிழால நாங்க சிறிதான் கொடுத்தோம் மத நாட்டுல இருக்கிறப்ப

சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் என்னோட இன்டென்ஷன் அதாவது ஒரு கதை நல்ல கதையா இருந்தா அங்க நீங்க யார உட்கார வச்சாலும் அதை எடுக்கணும் சுப்பிரமணியபுரம் இங்க வந்தப்ப நமக்கு சசிகுமார் சார் யாருன்னு தெரியாது இல்லையா ஆனா அந்த கதையை தான் அவரை ஹீரோ ஆக்கிச்சு சோ அதுக்கு அவர் என்ன பாடுபட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அதுதான் நானும் விரும்புறேன்

வீட்டுக்கு <mí> போனோட அக்கிஷிங் இவங்களுக்கு ஒரு அனுபவம் மஸ்ட் டைம் வந்து படத்தை பார்த்தாங்க நம்ம வந்து ரெக்வஸ்டர் வந்து டிவி டிவில சொல்லாமல் ஆபீஸ்ல போடோம் அத பார்த்துட்டு இவங்க வாஷ்ரூம் போட்டு போடாம ஓடி வந்தாங்க யாராவது உட்காந்துட்டு இருக்காங்க மூவெண்ட்டு இந்த ஒரு சில ஹாரர் மூவிஸ் எல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து சேஞ்சிங் கையில போட்டு இருக்கும்

சினிமா துறையில இருந்து ஒவ்வொருத்தர் அரசியல் வர்றாங்க சினிமா நடிகர்கள் இருக்க அரசியல் எப்படி அரசியல் யாருன்னால் அரசியல் யாரு வேணாலும் வரலாமே அது ஒரு கலைத்துறை எப்படி ஒரு பொதுக்களமோ அதே மாதிரி நன்மை செய்ய வரவங்க மக்களை நாங்க வந்து என்ஜாய் பண்றோம் அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராங்க என்ன நல்லது செய்முறை மாதிரி நம்மளும் அனைத்து கட்சியில் நடத்த போறாங்க மதுரை கலைக்கலாம் இருக்கிறது அரசியல் கிளமாவும் மாறதா எப்படி பாக்குறீங்க இல்ல மதுரை அரசியல் கலந்த மாநாடு எம்ஜிஆர் சார் வந்தபே மாறிடுச்சு அவர் வந்து இங்க மாநாடு போட்ட போய் முதல் மாநில மாநாடு போட்டப்பே அது மாறிடுச்சு எப்பயுமே அது நல்ல விஷயம் தான் ஆரோக்கியமா தான் இருக்கும்